Hi, welcome back to my channel. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நார்த் இந்தியன் ஸ்டைலில் kulcha வித் egglababdar எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம குல்ச்சா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 கப் மைதா மாவு, ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் பேக்கிங் பவுடர், ஒரு ஸ்பூன் சுகர், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு புளிச்ச தயிர் 1 கப் ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மாவு நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு வெட் கிளாத்தில் மாவை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் ஊறட்டும். சைட் பை இப்போ நம்ம egglababdar பண்ணிக்கலாம். அதுக்கு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. எல்லா முட்டையும் 2 ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு நம்ம தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் இந்த மசாலாவில் போட்டுட்டு ஜென்டிலாக எல்லா முட்டையும் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இதில் போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் ஈவனாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு முட்டையை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போது அதே பேனில் ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கட் பண்ண 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. 10 முந்திரியை சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு சேர்த்து இது ரெண்டையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இதில் சேர்த்துட்டு ஒரு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம மசாலா எந்த அளவு தண்ணியாக வேணுமோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். கிரேவி நல்லா கெட்டியானதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்க முட்டையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த டைமில் கிரேவியை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான egglababdar ready. இந்த கிரேவி சப்பாத்தி, நான், குல்ச்சா எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம குல்ச்சா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு 1 ஹவர் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம்.
கருப்பு எள்ளு கொஞ்சமாக தூவிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் தூவிட்டு நல்லா சப்பாத்தி மாவு எப்படி உருட்டுவோமோ அதே மாதிரியே கொஞ்சம் திக்காக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தோசை தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்க குல்ச்சாவை தவாவில் போட்டுட்டு ரெண்டு சைடும் ஈவனாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக குல்ச்சாவில் கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எக் லபாப்தரோட சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான kulcha with egg lababdar ready. நீங்களும் இந்த ஹிட்டான ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.